சாமி அதான் தொப்பியில் என்ன எழுதிக்குது? How can I move when I am still
இன்னும்
Still in love with you.
in love?
என் தொப்பி தலைவா அது.
பதிவுலாம் தேவையில்லாத பதிவு தான் தொப்பி அதெல்லாம்.
ஆசையா வாங்கின தலைவா அந்த தொப்பியை.
So கிளம்பிட்டோம்.
கிளம்புறான்.
எங்க எங்க போகிறோம்? பூண்டி. பூண்டி எப்பெல்லாம் டப்புன்னு சொல்லக்கூடாது, வேற எதுனா சொல்லு.
அதான் எப்படி வரான் பாருங்க.
த பாய்ஸ் அங்கே சரவணா சரவணா
காய்ஸ் எல்லாம் பாருங்க, அவன் தான் வந்து சரவணா.
எப்போ
எப்போ திரும்ப வரான் அவன் நாய் அவன்.
சரி
ஒரு மணி நேரம் லேட் ஆகுது.
ஒரு மணி நேரமா வரான்.
போன பாக்கெட்ல விட
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பாக்கெட்ல விட போன
அவனை பாருங்க, அவனை பாருங்க, அவன் காமியா. அவன் தான் சரவணா, அவன் தான்.
இந்த பாய்ஸ் வேற, இது வேற. பாய்ஸ்
ஓகே போலாமா? என்னடா சரவணா நேத்துக்கு வர லேட்டா ஆகுற?
ஏய் தங்காயிரம் உட்காரு போலாம்.
ஏண்டா அரிசி வாங்கி வச்சுட்டு வரேன்டா.
அரிசி வாங்குற.
மாமா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
போவோமா?
ஆ போலாம்.
ஃபைனலி எப்படியோ எல்லாரும் வந்துட்டோம்.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
பூண்டிக்கு
ஸோ இன்னைக்கு நம்ம பூண்டி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
பூண்டியா?
பூண்டி பூண்டி தானே போறான்.
ஆமா பூண்டி தான். இறங்கிட்டா உள்ள
என்ன அச்சு இறக்கி ஏத்தின்னு வந்துங்கிற.
டக்குனு வண்டி வண்டி
ஒரு
எங்க?
இல்லடா, நான் வண்டி ஸ்ட்ரைட்டா வந்துட்டு இருக்கிறேன் எங்க அம்மாவை கூட்டிட்டு.
ஏய் புலி புலி வருது புலி வருது.
ஓகேவா?
கைஸ் இந்த பையன் ரொம்ப பேட் ஐஸ் பேசுறான் கைஸ்.
வந்துட்டு
இந்த பையன்
யாருன்னே தெரியல.
ஏ இது சென்சார்ல கட் ஆயிட்டல.
அதெல்லாம் பண்ணிக்கலாம் சொல்லடா.
சென்சார்லாம் கட்டாகக்கூடாது விஜய், அப்படியே போடு.
ஆக்சுவலி வழி இருந்தா இல்லையாடா?
இரு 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 புல்லட் பாண்டி.
அவருதான் புல்லட் பாண்டி.
ஏய் லாரிக்காரன் உக்ரமா வரான்டா. Lorry lorry lorry
செத்து வீந்துரும்.
சம்பவம் ஆயிட போகுது. உக்ரமா வரான் பாருடா தலைவன். ஒத்து.
எல்லா கதுவும் மூடுங்கடா. ஆனா பாவிங்களா, மூடுடா மூடு.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் மாரி வராங்க பையன், லாரிக்காரன் பையன். ஏய் கைடா கைடா.
ஏய்
இது கண்ணாடி தானே தூசி பறக்குதுடா.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
போயிடுச்சு. என்ன பிரயோஜனம்?
காய்ஸ் மண்ணுல வந்து கார்காரன் ஒய்ய ஓடுறா டிரைவரை
இல்ல சஞ்சய் இறங்கி விட்டு போயிடலாமா?
ஃபோக்கஸ் பண்றாங்க guys. இந்த பையன் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ், வாயிலே வர மாட்டேது அந்த வார்த்தை எனக்கு.
வாயிலே வரல. ஆமா ஒரு ஜீவன் இருக்குதா இல்லையா வண்டியில? வெங்காயம் இருக்கிறானா?
நான் இங்க இல்ல. என்ன என்னைய தேடுறாங்க?
ஒரு ஒரு த்ரீ டி அனிமேஷன் போடணும். இப்போ நம்ம இங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டி அனிமேஷன் போடணும். இறங்கி ஒரு இடத்துல பேட்டி எடுக்கலாம்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
அட நல்லா
நல்லா.
எம்ஆர்எம் எம்ஆர்எம்.
முன்னாடி
முன்னாடிலாம் எடுக்காது. அக்கா, நீ முன்னாடி வாக்கா. அதனால அது ஜம்மாங்க.
A few moments later.
On பண்ணி பண்ணிட்டியா? என்ன தலைவா போலாமா?
ஆனா வாழ்க்கையே கடுப்பா இருக்குது.
ஏன்னா இவன்கிட்ட காசு இல்லை.
காசு இல்லைன்னா இல்லை guys. எப்படிதான் போகுதுன்னே தெரியல காசு. அவங்களாம் எங்கிருந்து காசு வருதுன்னே தெரியல.
சம்பாதிச்சாதான் காசு வரும்.
Guys, அந்த பையன்
என்ன என்ன தலைவா, எதனா வேணுமா? எதனா வேணுமா? ஆ புரியல.
ஆமா வேணும்.
காசு கொடு.
எதுக்குடா கேக்குற?
டேய், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். பத்து பைசா கிடையாது போடா.
கேட்க தான் கேட்ப, நீ தான் காசு தரணும்.
நான் என்ன வாங்க போற சொல்லு.
ஆ சமோசாலாம் வாங்குறேன், காசு கொடு.
அமுச்சு விடு. டேய் தக்காளி அமுச்சு விட்றான் அவனுக்கு.
என்கிட்ட ஜிபே இல்லடா.
கேஷ் வச்சுருக்கிறான். கேஷாக வச்சுருக்கியா?
ஆஹா, அது அவன் ஸ்பாட்டுக்கு போனானா
இவன் எதுக்குடா ஏத்துன்னு வராங்க? கார்ல வச்சு எலுமிச்சை பழம் மாதிரி நசிக்கிட்டு வந்தாங்க.
ஸ்பாட்ல போனானா காசு வரும். ஜிபேல அனுப்புவாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
ஏய் பின்னாடி எனக்கு கட்டி வந்துச்சு.
கட்டி விட்டாங்க guys, அவங்க டீ எல்லாம் கட்டி வராங்க.
ஏன் உண்மையாடா தொட்டு பாரு.
பாருங்களேன், பாருங்க பாருங்களேன்.
ஏய் அட அங்க தூக்கி பாரு.
பாருங்க, காமிடா இங்க, இவ்வளவு காமிடா. ஆளே.
தூக்குதா? போவான் தூக்குனாச்சுன்னா சொல்லல.
விஜய் கட்டி வந்துக்குதா விஜய்? உனக்கு? கட்டி. ஒரு ஆயிரம் வச்சு தா வச்சு போட்டு வச்சுருக்காங்க guys.
ஆயிரம் ஆயிரம் வாப்பலாம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம்.
பாருங்க guys, phone அடிச்சு சொல்லிட்டு வச்சுக்கிறானுங்க கீழே. ஆல்ரெடி ஃபோன்
இல்லப்பா வேணாம்ப்பா.
ஏய் நம்ம
ஏய் கதவு எவ்வளோ சைடில் கதவு கேட்டு சரவணா. இது அப்படியே பேக்ல போடு. இந்தா இது அப்படியே பேக்ல போடு. ஆளுக்கு ஒரு சமோசா இருக்கு. சமோசா சூடா இருக்குடா. சமோசா நீங்க மரியாதையா சோறு வாங்கி கொடுத்துறீங்க எல்லாம்.
ஏன்டா ஒரு சமோசா வாங்கி தந்துட்டு சோறு கேட்கறேன் பாத்தியா?
அவ்வளோதான். என்ன ஸ்நாக்ஸ் வாங்கி வந்துக்கிறேன்ல. இந்தா வெங்காயம்.
கைஸ், இதுல பாருங்க, உருளைக்கிழங்கு, பட்டாணி. கைஸ் தாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு வாயை சாப்பிடுங்க நல்லா.
கண்டிப்பா
சமோசா நல்லா இருக்கு. அப்போ இனிமேல் வரும்போதெல்லாம் இங்கே வாங்கிட்டு போயிடலாம். ஸ்நாக்ஸ் வாங்கி ஃபில் பண்ணிட்டு போயிடலாம்.
அந்த கடை பேர் வந்து Selvi Ganapathi sweets bakery.
So support பண்ணுங்க.
ப்ரொமோஷன் பண்ணிட்டான் பாவன். காசு கொடுக்குறாங்க தெரியல, ப்ரொமோஷன் பண்ணுவாங்க.
யாரா அவன்?
அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
போட்டிங் போட்டிங் போலாமா?
அப்படியே அப்படியே ஸோ இந்த இந்த டேம் வந்து எங்கே போகுதுன்னா செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகுது.
அது மலை அடிப்பாங்க, பார்க்கலாமா?
இப்படியே நீட்டாக ஒரு கிருஷ்ணா வாட்டர் மாதிரி போகும். அந்த அந்த காவா பேர் வந்து கிருஷ்ணா வாட்டர். ஸோ இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் ஊர் சைடு கிராஸ் ஆகி செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போவோம்.
எங்க ஊர் சைடு தான் போவோம் அந்த காவா.
இவங்க வீடு தாண்டி தான் அந்த கவாவு போவோம்.
ஆமா, எங்க வீடு வந்து அடியில இருக்குது.
என்னமோ அவங்க வீடு தாண்ட
சரணா வீடு மேல இருக்குது, எங்க வீடு அடியில இருக்குது.
வெங்காயம் வந்து வீடு வந்து காவாக்கு நடுவில் தான் கட்டி வச்சுக்கிறான்.
காய்ஸ்
அதை அப்படியே கிராஸ் பண்ணி போகுது.
சுத்தி எங்களை சுத்தி தண்ணி.
கிராஸ் பண்ணி போவோம்.
நாங்க ஏந்து வெளியே வந்தோம்னா குளிச்சுட்டு தான் வெளியே வரணும்.
இன்னும் மார்னிங்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வியூ
கிருஷ்ணா வாட்டர்னு குளிச்சிங்கிறான்டா குளிச்சிங்கிறான்டா ஜெட்டி
எவ்வளோ ஓட்டம் பாடுறான்
பாருங்க
ஜெட்டியோட குளிச்சிங்கன்னு இருக்காங்க. ஸோ இதுதான் கிருஷ்ணா வாட்டர்.
தக்காளி நம்ம தக்காளி வந்து அதை வாட்ச் பண்றான்.
அஜய்
அதான்
ஆமாம், டக்குன்னு இது பண்ணுறாங்க. ஸோ இந்த டேமை திறந்து விட்டாங்கன்னா தான், ஆனால் இப்போ திறந்து தான் விட்டுக்கிறாங்க டேமை.
லேசா தந்துருக்கோம்.
டேம் திறந்துட்டாங்க.
அலோடு தெரியாது நினைக்கிறேன்.
நூற்றி நா நூற்றி நாற்பது அடி ஆழம்.
மோனிஷா
டீ தக்காளி என்னடா பண்ணுற?
சொல்ல போலாமா? புளிக்குது எட்டி பாக்குற மாதிரி பாக்குறேன்.
என்ன தெரிகிறது?
ஸோ இதுதான் கிருஷ்ணா வாட்டர். இங்கேருந்து தான் வந்து தண்ணி செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகுது.
அந்த சவுண்டு சவுண்டெல்லாம் கேக்குது காய்ஸ். இது உள்ள
வெங்காய வீட்டை அப்படியே கிராஸ் பண்ணி போகுது இப்படி தான். ஸோ இந்த காவா தான் அது.
அது ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா, எங்க வீட்டு சைடு போகுதுன்னு.
ஏன்னா அப்பெல்லாம் வந்து தைரியமா இறங்கி இப்ப இறங்க மாட்டா.
ஆஹா, அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டு வரலாம். ஏன்னா அப்போ தான் ஒரு ஸ்டாமினா இருக்கும் நம்மளுக்கு.
நீ சாப்பிடணும் அதானே,
ஆமாம், சோறு சோறு தான் முக்கியம்.
நீ சாப்பிடணும், அதுக்குதான் இவ்வளவு நேரம் பண்ணிருக்க.
A few moments later.
Forest உள்ள
காய்ஸ் இந்த பையன் கை விட்டு ஓட்டுறான் காய்ஸ்.
எங்க அந்த spot? Where is the spot? தக்காளி இதுவா மெஸ்ஸு?
தாத்தா இருக்காரு, இதான் நினைக்கிறேன்.
ஏய், எதனா ஒன்று வளராம வைங்க சொல்லு.
ஆமா, அதான் அதான்டா கடை.
அதான் ஸ்பாட்டா? சாப்பாடு கடை.
அப்ப அங்க கேகே ஹோட்டல் வந்து
நேரு நேரு வந்து சாப்பிட்டது, பெரியார் வந்து சாப்பிட்டது எல்லாம் அங்கே தான்.
ம் அதான் அதான் கண்டிப்பா தெரியும்.
கண்டிப்பாக தெரியுமா? சரி ஓகே.
நேரு ஏன்டா அங்கிருந்து வந்து இங்க சாப்பிடுறாரு?
ஏய் ஆமாண்டா, வந்தாங்கடா.
இங்கே நேரு நேரு பெரியார் எல்லாம் இங்கே சாப்பிட்டாங்க.
நேரு எம்ஜிஆர் காய்ஸ். அந்த நாங்கள் இப்போ போகிற கடையில் வந்து உங்களுக்கு சரியான சம்பவம் இருக்கு காய்ஸ்.
என்ன சம்பவம் இருக்கு?
வெயிட் பண்ணி பாருங்க, வீடியோ வெயிட் பண்ணி பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க.
நான்வெஜ்லாம் இருக்குதா?
என்னடா பார்க்கிங் எதுவும் இல்லையா? கிளம்பி கிளம்பி நாங்கள் தம்பி ராமையா ஹோட்டலுக்கு போனோம். ஆனால் அங்கே திறக்கல தம்பி ராமையா ஹோட்டலு. அதனால் வேறு ஹோட்டலில் தான் சாப்பிடணும், வேறு வழி இல்லை. ஸோ தம்பி ராமையா ஹோட்டலை பற்றி சொல்லணும்னா
Flashback.
ஐயா எவ்வளோ நாள் ஐயா இந்த கடை இருக்குது?
ஏன் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்தேன்.
ஒரு பதினஞ்சு பதினாலு வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
எம்ஜிஆர் மட்டும் தான் வந்திருக்காரா இல்லை வேற யாருனா?
பெரியார் வந்திருக்காரு, கலைஞர் வந்திருக்காரு, ஸ்டாலின் வந்திருக்காரு, எல்லா பெரியார்லாம் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் வந்து காப்பி சாப்பிட்டு போனார்.
எம்ஜிஆர் வந்து காஃபி சாப்பிட்டு போனாரா?
ஆமாம்.
அது உங்க
End of flashback.
கடைசியில் இங்கே எங்கேயுமே சாப்பாடு இல்லைன்ட்டாங்க. வெறும் ரைஸு புரோட்டா தான் இருக்குன்னாங்க. கடைசியில் புரோட்டா கூட இல்லை.
இல்லைன்ட்டாங்க. கடைசியில் ரைஸ் தான் சாப்பிட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
போகிறேங்க தக்கா. அதில் ஏதேனும் சொல்ல விரும்புகிறீங்க?
Simple waste guys.
என்னடா
வெறுப்பாக இருக்குது. நம்ம ஒன்று எதிர்பார்த்தோம் தான், ஆனால் வந்து இங்கே நடக்கிறது வேறையா இருக்குது கைஸ். இப்போ வந்து நாங்கள் ரைஸ் வந்துருச்சு. இப்போ அது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ எப்படி இருக்குது, ரைஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம்.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
உப்பு லைட்டாக அதிகமாக இருக்குது. வேறு அது மட்டும் கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும் ரைஸ்.
பக்கத்துலேயே கடை ஒன்று நடத்துறாங்க, தக்காளி போட்டு அடிக்க போகிறாங்க.
ஸோ நல்லா இருக்கு ரைஸு, குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ம் பார்ப்போம்.
A few moments later.
ஆனால் இங்கே வர பூச்செடி, இது பேர் தான் பேப்பர் பூ.
செமையா இல்ல? லோட்டஸ் பூவா?
பேப்பர் பூடா இது பேர் தெரியாதா உனக்கு?
தெரியல.
தக்காளிக்கான் தக்காளிக்கான் பாருங்க, அங்கே பேப்பர் லோட்டஸ் நோண்டிட்டு இருக்கான். கான் இது என்ன தக்காளி? கிளி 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 டிங் டிங் டிங்.
மாட்டுக்கொம்பு,
தக்காளி draw something for your subscribers.
மாட்டுக்கொம்பு.
டேய்.